ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter fourteen, shloka number one eight eighteen, அஷ்டாதச ஸ்லோகா. ஸ்லோகம் படிக்கலாம். ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தாஹ மத்யே திஷ்டந்தி ராஜசாஹ ஜகன்ய குண விருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாஹ. எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். சத்வஸ்தாஹ சத்வ குணத்தினர், ஊர்த்வம் உயர் லட்சியங்களை நோக்கி மேலே, கச்சந்தி செல்கிறார்கள், ராஜசாஹ ரஜோ குணத்தினர், மத்தியே இடையில், திஷ்டந்தி நிற்கிறார்கள், கன்ஜங்ஷன் ஆனால், ஜகன்ய குண விருத்திஸ்தா இழிந்த குணமான, தாமசாக தமோ குணத்தினர், அதக கீழே அல்லது கீழானவற்றை, ஒரு கன்ஜங்ஷன் நாடி, கச்சந்தி செல்கின்றனர். சத்துவகுணத்தினர் உயர் லட்சியங்களை நோக்கி மேலே செல்கிறார்கள். ரஜோகுணத்தினர் இடையில் நிற்கிறார்கள். ஆனால் இழிந்து போன தமோ குணத்தினர் கீழே செல்கின்றனர். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.